பழனியில் தனியாருக்கு சொந்தமான கோவில் யானை உடல்நலக்குறைவால் இறந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில் யானை கஸ்தூரி மற்றும் தனியார் கோவிலுக்கு சொந்தமான சரஸ்வதி என்ற இரண்டு பெண் யானைகள் பழனி பகுதிகளில் பக்தர்களுக்கு மிகவும் விருப்பமான யானைகள் ஆகும். இந்த நிலையில் தனியார் வன்னி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான சரஸ்வதி யானை கடந்த பல மாதங்களாக காலில் காயங்களுடன் மற்றும் உடல்நலக்குறைவால் நடக்க முடியாமல் இருந்து வந்தது. அந்த யானைக்கு கால்நடை மருத்துவர்கள் மற்றும் வனச்சரக மருத்துவர்கள் ஆகியோர் அவ்வப்போது சிகிச்சை அளித்து வந்தனர். யானைக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அந்த யானையை உடற்பயிற்சி செய்ய ஏற்பாடுகள் என பல வகையில் அந்த யானையை உடல்நலக்குறைவிலிருந்து தேற்றி வந்தது. மேலும் சரஸ்வதி யானையானது சிகிச்சை பலனின்றி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது பழனி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வனத்துறை சார்பில் மருத்துவர் குழு ஆய்வுக்கு பின்னர் வன்னி விநாயகர் கோவில் வளாகத்தில் இறுதி சடங்குகள் நடைபெற்றது.